Hello viewers, welcome to V K Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்க நம்ம விகே construction சேனல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை Veppampattu வரும். இந்த லொக்கேஷனில் டோட்டலாக நாலு வீடு வந்து சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஒரு வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் உடனே பார்க்கிங் ஏரியா தான். பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு பதினெட்டு வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் இபி பாக்ஸும் வந்து கொடுத்துருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் டைப்பில் வந்து எலிவேஷன் டைல்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோர் ப்ளஸ் மெயின் வாசக்கால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து டீ குட்டில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஒன்று வீட்டோட லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பன்னெண்டு வரும். ஹாலோட சீலிங்கில் ஒரு அழகான டிசைனில் ஜிப்சம் போர்டு ஃபால் சீலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த டிசைனுக்கு சூட் ஆகுற மாதிரி பெயிண்டிங்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஸ்பாட் லைட்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஜன்னல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிவிசியில் தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிக்கான யூனிட்டும் வந்து கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூமுக்கான ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து கபோர்டு ஒர்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிச்சன் ப்ளஸ் பெட்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெடி டு மூவ்லையும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவில் வீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ நாலு வீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடை நீங்கள் சைட் விசிட் பண்ணணும், வீடை நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல ப்ளே ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். லோனை பற்றியோ இல்லை இந்த வீட்டை பற்றியோ எந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட கிச்சன் தான். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறு வரும். ஸோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் full and fully modular modular cupboard வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனோட கவுண்டர் டாப் பொறுத்த வரைக்கும் கிரானைட் ஃபினிஷிங்கில் தான் வந்து கொடுத்துருப்போம். சிங்க் பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்தியன் கிளாஸட் டைப்பில்.
இந்த வீட்டோட ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ பை டூ அப்படின்ற டைப்பில் தான் வந்து டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஹால்லேருந்து அப்படியே உங்களுக்கு உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து வரும். பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெக்ஸ்சர் டிசைனில் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸுக்காக தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் கபோர்டு ஒர்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் ஃபோர் லேக் முன்பணம் கட்டினா வீடு கிடைச்சிருமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதாவது உங்களுக்கு உங்களோட எலிஜிபிளை பேஸ் பண்ணி தான் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ அட்வான்ஸ் பண்ணணுன்றதை வந்து சொல்கிறோம். உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பணமும் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு ஒன்பது வரும். வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுமே தேவையான அளவுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி லேண்ட்லேயும் புக் பண்ணி நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போதைக்கு ஒரு தேர்ட்டி ஹவுசஸ் கிட்ட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. Veppampattu, அதுக்கப்புறம் செவ்வாப்பேட்டை ரெண்டு லொக்கேஷனில் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு ப்ராஜெக்ட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லேக்ஸில் வந்து கொடு கொடுத்துட்ருக்கோம். ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். நான் சொல்கிற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த நல்ல வீடியோ நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் மிஸ்.